நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரத்தில் கத்திவாடி ரோட்டில் இயங்கி வரும் அப்துல்லா தம்வீல் அண்ட் கோ என்ற பெயரில் இயங்கி வரும் தோல் தொழிற்சாலை ஏற்கனவே மூன்று மாதத்திற்கு முன்பே மூடி வைத்துள்ளனர். இதனையும் மீறி அந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்தி வந்தனர். இந்நிலையில் Melvisharam Kathiyavadi road T M shop லைனில் வசித்து வரும் ராஜா, இவருக்கு ஒரு ஆண் பிள்ளை, மூன்று பெண் பிள்ளைகள் உள்ளனர். இவர் இன்று தனது பணிக்கு வந்துள்ளார். வந்த சிறிது நேரத்திலேயே மயங்கி விழுந்த நிலையில் கம்பெனி நிர்வாகம் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்கு மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்று தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அவருடைய உடலை திரும்பவும் எடுத்து வந்து கம்பெனி கேட் வெளியே போட்டுவிட்டு கேட்டை பூட்டியுள்ளனர். தகவல் அறிந்த குடும்பத்தினர்கள் இவர் ஏன் இறந்தார், எப்படி இறந்தார் என்று கேள்வி எழுப்பினர். ஆனால் கம்பெனி நிர்வாகம் முன்னுக்கு பின் முரணாக அவர் கரண்ட் ஷாக் அடித்து இறந்துவிட்டார் என்று தெரிவித்துள்ளனர். இதனை ஏற்காத அவரின் குடும்பத்தாரும் அப்பகுதி மக்களும் அவருடைய உடலை கம்பெனி வாசலில் இருந்த உடலை பார்த்து கதறி அழுத குடும்பத்தார் மேல்விஷாரம் கத்திவாடி ரோட்டில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பு அவர்கள் தலைமையில் ஆற்காடு நகர காவல் ஆய்வாளர் அசோக் தாமஸ் துரை மற்றும் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் அவர் எப்படி இறந்தார் என்ற விவரம் எங்களுக்கு தெரியப்படுத்தவும், அவரது சாவில் மர்மம் உள்ளது என்று போலீசாரிடம் தெரிவித்தனர். போலீசார் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினர். இதனை ஏற்காத பொதுமக்கள் உடனடியாக கம்பெனி நிர்வாகம் நேரடியாக வந்து எங்களிடம் அவர் எப்படி இறந்தார் என்று அவரது சாவிற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், எங்கள் கோரிக்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் சாலை மறியலை கைவிட மாட்டோம் என்று தெரிவித்தனர். அதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அப்துல்லா தமிழ் என்ற தொழிற்சாலையில் தினசரி கூலியாக பணிபுரிகின்ற ராஜா என்பவர் மேல்விஷாரம் டிஎம் ஷாப்லைன் பகுதியை சார்ந்தவர் வேலைக்கு வந்திருக்கார். அந்த தொட்டியில் குழி தொட்டி, இப்போ தோல் சாப்பிளுடைய குழி தொட்டி வந்து தோல் எடுத்து மேலே போடுறவர் வந்து ஒரு வேலை. அந்த வேலைக்காக ஒரு ஏழரை மணிக்கு வந்திருக்காரு. வந்தவர் வந்து வந்து வந்தவர் வேலை செய்ய சொல்ல மயக்க மாட்டேஞ்சிட்டாருன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வந்திருக்காங்க. அந்த கம்பெனி நிர்வாகத்தினர் கேட்டதுக்கு இறந்துட்டு தான் ஒரு தகவல். அவங்க வந்து வீட்டுக்கு ஒரு தகவல் சொல்லலை, இறந்துட்டு பிறகு தான் சொன்னார். அந்த சாவில் வந்து எங்களுக்கு மர்மம் இருக்குது, எப்படி இறந்தாருன்றத சொல்ல மாட்டேன்றாங்க. கம்பெனியை வந்து இழுத்து மூடிட்டு பூட்டிட்டாங்க. எங்களுக்கு நிவாரணமோ நீதியும் கிடைக்கிற வரைக்கும் இங்கே வந்து சாலை மறியல் பண்ணிக்கிறோம். அவங்க குடும்பத்தாரோட இந்த ஊர் மக்கள் சார்போட சாலை மறியல் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நீதியும் நிவாரணம் வேண்டியதுக்காக இந்த இந்த போராட்ட களத்தில் இருக்கிறோம்.